கிருஷ்ணகிரி அருகே உள்ள மேல்பட்டி கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவினை முன்னிட்டு நடைபெற்ற மாபெரும் எருது விடும் விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்பது. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்து செல்லும் எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு உற்சாகத்துடன் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்னமேலுப்பள்ளி என்கிற மேல்பட்டி கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் எருது விடும் விழா நடைபெற்றது. இந்த எருது விடும் விழாவில் திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, ஓசூர், பேரிகை, பாகலூர், பர்கூர் மற்றும் ஆந்திரா, கர்நாடக மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்றன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்து எருதுகளுக்கு முதல் பரிசு ஒரு லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக எழுபத்தைந்தாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக அறுபதாயிரம் ரூபாயும், நான்காவது பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், ஐந்தாவது பரிசாக நாற்பதாயிரம் ரூபாய் என பரிசு தொகை மற்றும் நூறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது. இந்த எருது விடும் விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானோர் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை மேல்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒன்பது அறுபத்தி ரூபாய், ஒன்பது அறுபத்தி ரூபாய், எட்டு செகண்ட் ஐம்பத்தி எட்டு ரூபாய், எட்டு செகண்ட் ஐம்பத்தி ஏழு, எட்டு செகண்ட் பத்தொன்பது பதினேழு ரூபாய், எட்டு செகண்ட் பதினேழு ரூபாய், முப்பத்தி ஒன்பது. ஏழு செகண்ட் அறுபத்தி.